ஹரி ஓம் நற்பவி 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 குருவே சரணம். ஒவ்வொரு ஆடி மாத வெள்ளிக்கிழமையும் ஏதேனும் ஒரு அம்மன் கோவிலில் வழிபாடு செய்துவிட்டு அம்மனுக்கு சேலை சார்த்தி அபிஷேக ஆராதனை செய்த பின்பு அங்கு அன்னதானம் வழங்குவது சிறப்பு என்ற ஐதீகத்தின் அடிப்படையில் ஆடி மாதம் 5ஆம் வெள்ளிக்கிழமை இன்றுடன் ஆடி மாதம் நிறைவு பெறுவதால் திண்டுக்கல் மலைக்கோட்டை அடிவாரம் பத்ரகாளி அம்மன் கோவிலில் ஸ்ரீ பத்ரகாளி அம்மனுக்கு ஆடை சார்த்திவிட்டு அபிஷேகங்கள் செய்த பின்பு அன்னதானம் வழங்குவதை காண்கின்றீர்கள். இது எங்களது குலதெய்வம் மகாலட்சுமி அம்மன். ஹரி ஓம் நற்பவி.